Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
அமெரிக்காவில் தஞ்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யா, gaza வில் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய அஞ்சு இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள், இது எல்லாத்தையும் தாண்டி gaza வில் இப்போ கள நிலவரம் என்ன, அந்த மக்களுடைய இப்போ அந்த வாழ்வியலோட சூழல் என்ன, இது எல்லாத்தையும் விட இன்னைக்கு உலகம் முழுக்க gaza வுக்காக பல குரல்கள், பல்வேறு வகையான போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அதோட வீடியோ ஆதாரங்களோட இன்னைக்கு நிகழ்ச்சியில பார்க்க போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் ஆலந்தூர் யூசுப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா அஸ்ஸலாமு அலைக்கும், எப்படி இருக்கீங்கண்ணா?
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ்.
அண்ணா, இப்போ Israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யா நாலு நாளா அமெரிக்காவில் போய் தஞ்சம் அடையக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குது. அங்க மக்களுமே பெரிய அளவுல எதிர்ப்பு போராட்டங்களும் அங்க நடத்திட்டு இருக்காங்க. எதனால இவரோட இந்த அவசர பயணம்னா?
அதாவது trump கொடுக்கக்கூடிய அழுத்தம் தான். இந்த trump கொடுக்குற அழுத்தம் அப்படின்னு சொல்றதை விட Israel ல இருக்கக்கூடிய அந்த மக்கள் அவங்க ஹாஸ்டேஜ் மாட்டிருக்காங்கல்ல, அவங்கள விடுவிக்கணுங்கிறது உலகம் சார்ந்து இருக்கக்கூடிய யூத மக்கள் எல்லோரும் இருக்கக்கூடிய கோரிக்கைனால இங்கேருந்து பதறி அடிச்சு இந்த நாய் வந்து ஓடி இருக்கு. நாலு நாள் அங்க போயிருக்குது. திங்கட்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை வரைக்கும் இருக்க போது ஜனவரி மாசம் இருபதாம் தேதி trump பதவி ஏற்றதுக்கு பிறகு மூணாவது முறையா இவன் போறாங்க நெத்தன்யாகு. மூணாவது முறை பயணம். இந்த பயணம் இந்த பயணத்துடைய முக்கிய நோக்கம் என்னன்னு சொன்னா சீஸ்ஃபயர், போர் நிறுத்த நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பயணம் போகப்பட்டிருக்கு. ஆனா அதை விட்டுட்டு வேற வேற தகவல்கள் அங்க பேசியிருக்கிறாங்க. முன்னுக்கு பின் முரணான தகவல் பேசியிருக்கிறாங்க. முழுமையான ஒரு போர் நிறுத்தத்துக்கான ஒரு பேச்சுவார்த்தை இங்க நடைபெறல. அதே மாதிரி அவங்களுக்குள்ளே ஒரு முரண்பாடு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்ம சொல்லல. அல் ஜசீராவினுடைய நிருபர் அங்க இருக்கிறார், அங்க இருக்கக்கூடிய ஹானியா வந்து இந்த தகவலை தர்றாரு. இப்படி போயிருக்க சமயத்துல பாத்தீங்கன்னா வெள்ளை மாளிகை அந்த பக்கத்துல மக்கள் போராடுறாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி போராடுறாங்கன்னா, இன்னைக்கு நம்ம எந்த செய்தியை மறந்து இருக்கிறோமோ அதை நினைவுபடுத்தி அந்த மக்கள் போராடுறாங்க. மிகப்பெரிய அளவுக்கு அவனுடைய கழுத்துல ஒரு விலங்கு, கையில ஒரு விலங்கு, கையில பாத்தீங்கன்னா ஒரு ரத்த கரையா இருக்குது. இவனை என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இவன் வந்து ஒரு வார் கிரிமினல், அதாவது போர் குற்றவாளி. அதான உண்மை. ஐசிசி அதான சொல்லியிருக்கு. தேடப்படக்கூடிய போர் குற்றவாளியை இவனே அறிவிப்பு செஞ்சிருக்காங்க. யோ கலாட் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர், Israel உடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர், முன்னாள் பாதுகாப்பு அமைச்சரா இருந்துட்டு யோ நெத்தன்யா நீ செய்யலாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியில போயிட்டாரு. அப்ப அவரையும் அந்த மாதிரி அறிவிப்பு செஞ்சிருக்காங்க. ஹமாஸையும் சேர்த்து அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்டவன் யாருன்னு சொன்னா போர் குற்றவாளியா தான் பாக்குறாங்க. செனட்டர், அமெரிக்காவுடைய செனட்டர்னு தகவலை சொல்றாரு. இப்படிப்பட்ட போர் குற்றவாளி அங்க வந்திருக்கனால மக்கள் கரெக்டா அதை அடையாளம் கண்டு அமெரிக்கா இருக்கக்கூடிய மக்கள் அந்த வீதியில இவனுடைய உண்மையான முகத்தை காட்டுறாங்க மக்களுக்கு. ஒரு கையெல்லாம் ரத்த கரை படிஞ்சு, இது மட்டும் இல்ல, நீ கைது செய்யப்பட வேண்டிய ஒரு ஆள்ரா அப்படின்னு சொல்லி அவனுடைய புகைப்படத்தோட போட்டதை மக்கள் இன்னைக்கு ஆர்ப்பாட்டமா நடந்துகிட்டு இருக்கிறாங்க. நாலஞ்சு யூதர்கள் அந்த ஜினோசைடு, நீ அநியாயம் செய்யற, அக்கிரமம் செய்யற, அந்த மக்கள் நீ அநியாயமா கொல்ற அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வீதியில இறங்கி போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா
இல்ல, மக்கள் ஒரு பக்கம் அப்படின்னா இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுமே இப்போ ஜொஹரான் மம்தானி மாதிரியான பலருமே எதிர்த்துட்டு இருந்தாங்க. அந்த அரசியல்வாதிகளோட கருத்து என்ன?
ஆம், அதுல வந்து மம்தானி முப்பத்தி மூணு வயசு. இவங்களை பத்தி சின்ன ஒரு இன்ட்ரோ மட்டும் நம்ம கொடுத்துருவோம். பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஜனநாயக கட்சியை சேர்ந்தவங்க, ஜோ பைடனுடைய கட்சியை சேர்ந்தவங்க. நியூயார்க்கினுடைய மேயரா வர்றாங்க. வர்றப்ப உள்கட்சியிலே பல எதிர்ப்பு. என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வந்துருவாரு, கலிஃபா ஆட்சியை கொண்டு வர போறாரு. பயங்கரமான கடுமையான விமர்சனம். யாருன்னா உள்ள இருக்க கட்சி ஆள்களே விமர்சனம் செய்யறாங்க. எதிர்த்தரப்பு ஆட்கள் சொல்லவே தேவையில்லை. trump ஒன்று பதறி போறாரு, நான் வந்து நியூயார்க் கொடுக்கக்கூடிய அந்த நிதியெல்லாம் நான் கட்டுப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நெத்தனியா அங்க போயிருந்தான்ல, போயிருந்தப்ப நிருபர் ஒரு கேள்வி கேட்டாங்க, மான ரோசம் இருக்கிறவனுக்கு உரைக்கும், இவங்களுக்கு அப்படி இருக்கிறதா இல்லைல்ல. ஆனா அவர் கேட்டாரு, மம்தானி உங்களை பத்தி சொன்னார் இதுக்கு முன்னாடி பேட்டி கொடுக்குறப்ப, நியூயார்க்குடைய மேயரை நான் ஆனேன்னு சொன்னா நெத்தனியா அவங்க வந்தாருன்னா கைது செய்வேன் அப்படின்னு சொல்லி மம்தானி பேட்டி கொடுத்தாரு. எந்த அடிப்படையில் கொடுக்குறாருன்னா ஐசி ஐசிசியுடைய தீர்ப்பு தான். அவர் போர் குற்றவாளி இல்ல, போர் குற்றவாளி வந்து ஒரு இடத்துக்கு வந்தா அவர் கைது செய்யணுங்கிற ஒரு நிபந்தனை இருக்கு. அப்ப அந்த அடிப்படையில நான் கைது செய்வேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்படி உங்களை பத்தி மம்தானி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே அதெல்லாம் ஒரு வெற்று பேச்சு அப்படின்னு சொல்லி சொல்றான். இன்னைக்கு அதை தாண்டி இன்னைக்கு அல்பானிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, இவங்க யாருன்னு சொன்னா யூஎன்ஏ உடைய ஸ்பெஷல் ரிப்போர்ட்டர். இவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கிரீஸு, பிரான்ஸு, இத்தாலி இந்த மூணுடைய வான்பரப்பை பயன்படுத்தி தானே நெத்தனியாவு நீ போயிருக்கிற. அப்ப நாங்க இத்தாலியை நோக்கி கேள்வி கேட்கிறேன், ஒரு போர் குற்றவாளிய அவங்களுடைய வான்பரப்பை பயன்படுத்துறதுக்கு எப்படிப்பா நீங்க அந்த நாடை அனுமதிச்சீங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு கேள்வியை அல்பானிஸ் என்ற கிறிஸ்துவ சகோதரி கேட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு கூட நீங்க ஒரு செய்தியை நீங்க பார்த்திருக்கலாம். நம்ம கார்த்திகை செல்வன் வந்து ஒரு வீடியோ அவருடைய ஃபேஸ்புக்ல பகிர்ந்திருக்கிறாரு. ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரு, ஒரு பச்சிளம் குழந்தை, அந்த குழந்தைய வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கு. இப்ப கண்ணில் பாத்தீங்கன்னா ஒயிட் கலர் டேப் போட்டிருக்கிறாங்க. அந்த குழந்தைய கழுத்துல கை, அந்த குழந்தையுடைய நெஞ்சில கையை வச்சு ஹார்ட் பீட்டை கொண்டு வர்றாரு. ஒரு பக்கம் ஆம்புலன்ஸ் ஓட்டுறாரு, ஓட்டிக்கிட்டே ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல், அல்லாஹ் பாதுகாவல், அல்லாஹ் பாதுகாவல் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஓட்டுறாரு. இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த விஷயத்துல இன்னைக்கு மம்தானியும் சரி, அல்பானி சென்ற இந்த சகோதரியும் சரி இன்னைக்கு குரல் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா நம்ம சவுதி இருக்காங்க இல்ல, இன்ன வரைக்கும் குரல் கொடுக்காம இருக்கிறாங்க. இது ஏன் நம்ம சவுதியை சொல்றோம்னா, போனதே சீஸ் ஃபயருக்கு தானே. போத முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை கத்தாருக்கு அமுச்சு வச்சுட்டான் நெத்தன்யாகு, போங்க பேச்சுவார்த்தையை தொடங்குன்னு சொல்லிட்டு. திங்கட்கிழமை இவர் போறாரு. இவர் போன உடனேயே சீஸ் ஃபயரை பத்தி தான் முதல்ல பேசணும். அறுபது நாள் சீஸ் ஃபயரு, பத்து பணைய கைதிகளை விடணும், பதினெட்டு உடல்களை கொடுக்கணும். அதுக்கு நிகராக வந்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் பதிமூணாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்ப மட்டுமே இந்த குறுகிய காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இப்ப மட்டுமே பதிமூணாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு அவங்கள ஆயிரத்தி நூறு பேர் விடுதலை செய்யணும். இதுதான் சீஸ் ஃபயருடைய ஒரு ஒப்பந்தத்துடைய சுருக்கம். இதை பத்தி பேசாம இவங்க என்ன பேசுறாங்கன்னா, gaza வில் இருக்கக்கூடிய மக்களை நாங்க சிறப்பான எதிர்காலத்தை கொடுக்க போறோம். என்ன பட என்னடா நீங்க அப்படி சிறப்பானதை கிழிக்க போறீங்க அப்படின்னு கேட்டா, அவங்க விரும்புனா இங்க இருக்கலாம், இல்லாட்டி வெளியில போலாம்.
இல்ல இப்ப டொனால்ட் trump என்ன சொல்றாருன்னா, அவங்களோட எதிர்காலத்தை நாங்க மாத்த போறோம். ஒரு வீடியோ, ஒரு ஏஐ வீடியோ கூட போடுறாரு. ஆஹ் gaza வே நாங்க ஒரு பெரிய சுற்றுலா நகரமா மாத்த போறோம், அந்த மக்களோட வாழ்வை மேம்படுத்த போறோம் அப்படிங்கிறாங்களே
பாருங்க, ஒரு வல்லரசு நாட்டினுடைய அதிபர் கேவலமான வேலை. அதாவது பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ ஒரு ஏஐ வீடியோ வந்து அவர் ரிலீஸ் பண்றாரு. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா இந்த ஆள் ஜட்டியோட உட்காந்துருக்கான். நெத்தனியாகு அதே மாதிரியே அதே மாதிரி இவங்க புத்தியை பாருங்களேன். ஒரு பார்ல போய் ஒரு பெண்மணிகளை கட்டி பிடிச்சாடுற மாதிரி வீடியோ. அங்க gaza வில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் சகோதரிகள் கண்ணியமானவர்கள். ஒரு அடிபட்டா கூட நம்ம ரெண்டு பேருமே பேசியிருக்கிறோம். அப்படியே பில்டிங் இடிஞ்சு கீழே விழுவோம், ரத்தம் வடியும். ஆனாலும் தங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஹிஜாப் மேல போடுவாங்க. அந்த ஹிஜாப் இந்து மத சகோதரர்களுக்கு தான் தெரியும். அந்த ஹிஜாபை ஒரு துண்டா கூட எடுத்து போட்டுக்கிட்டு வருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய பெண்மணிகளை டான்ஸ் ஆடுற மாதிரி, அந்த பில்லி டான்ஸ் ஒரு டான்ஸ் சொல்றாங்க, ஆபாசமான நடனம், அது ஆடுற மாதிரி ஒரு ஏஐ வீடியோ. அதுல கூட குழந்தைகள் போவாங்க, படிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லை. ரிவியாரா அப்படின்னு சொல்ற மாதிரி நாங்க ஒரு சொர்க்க பூமி மாதிரி மாத்த போறோம்ப்பான்னு சொல்லி இவங்க வச்சிருக்க சொர்க்க பூமி எப்படி இப்படி இந்த நிர்வாணமா இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு வீடியோவை போட்டாங்க. இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டோன்னா பயங்கரமான எதிர்ப்பு. ஏய், ஒரு ஒரு அதிபர் செய்யற வேலையா? அது பேர் என்ன தெரியுங்களா? gaza வை trump gaza. கோல்டு காயினை தான் பேரை எப்படி வச்சுக்கிட்டாரோ பிட்காயினுக்கு எதிராக அதே மாதிரியே தான் பேரை வச்சு இன்னைக்கு அப்படி ஒரு வீடியோ போட்டோன்னா மக்கள் கொந்தளிச்சாங்க. அப்படி கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு என்ன வேலை செஞ்சிருக்காங்கன்னா, நீங்க இதெல்லாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான தகவல் என்னன்னா, நாங்க வந்து gaza வில் இருக்க மக்களை எதிர்காலத்தை சிறப்பாக்க போறோம். என்னடா பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டா, இந்த ஜிஹெச்எஃப்னு வச்சிருக்காங்கல்ல, உதவிக்கரங்கிற பேர்ல மக்களை கொண்டு விட்டு இருக்காங்கல்ல, அது வழியா ஹெச்டிஏன்னு ஒண்ணு அமைக்கிறாங்க புதுசா.
புதுசா.
அது என்னன்னா, gaza வில் இருக்க மக்களுக்கு வீடு கட்டி தருவோம். என்னடா வீடு கட்டி தருவீங்கன்னு கேட்டா, Israel காட்ஸ் அவங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் சொல்றான். அவன் அவன் என்ன சொல்றான்னா, ரஃபாவுடைய கிராசிங் பக்கத்துல ஆறாயிரம் ஆறு லட்சம் மக்களை நாங்க முதல்ல பிரிக்க போறோம். டிடெக்ஷன் கேம்ப், அகதி முகாம் கட்ட போறோம். ஒரு கேம்ப்ல ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது பேர் நான் வைக்க போறோம். உங்களுக்கு ஸ்கூல் தரோம், எல்லாமே கட்டி தரோங்க, அங்க போயிருங்க. முதல்ல நம்ம ஆரம்பத்துல பேசுறோம், சலா அல்தீன் சாலையை பிரிச்சு எப்படி gaza வை ரெண்டா பிரிச்சாங்களோ அது மாதிரி நாட்டு மக்களை ரெண்டா பிரிக்கிறாங்க.
ஏன் அந்த ரெண்டா பிரிக்கிறதுல ஒரே குறிக்கோளா இருக்கிறாங்க?
ரெண்டா பிரிக்கல இன்னும் நீங்க கவனிக்கணும், மக்களுடைய அந்த இது அவங்களுடைய ஒற்றுமை ஏற்பட்டக்கூடாது, அவ்வளவு பல கூறுகளை நம்ம பிரிச்சுட்டோம்னு சொன்னா அவங்களுடைய வீரியம் குறைஞ்சிரும் அப்படிங்கிற எண்ணத்திலையும், அபு ஷபாப்னு அங்க ஒரு ட்ரக்ஸ் வியாபாரி ஒருத்தன் இருந்தான். அந்த போராளி குழுக்கு என்ன பண்ணா கைது பண்ணி போட்டு அவங்க தண்டனை கொடுத்து வச்சிருந்தாங்க. இவங்க போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் டிசம்பர்ல அவனை விடுதலை பண்ணி விட்டாங்க. விடுதலை பண்ணி விட்டு நெத்தனியா ஒத்துக்கிட்டாரு. ஆயுதங்கள்லாம் அவனுக்கு கொடுத்து ரஃபாவினுடைய ஒரு பகுதியில் அவனை வந்து அவன் மேனேஜ்மெண்ட் பண்ற மாதிரி வச்சிருக்காங்க. அந்த பகுதியில தான் இப்ப டிடெக்ஷன் கேம்ப் கட்டுறாங்க.
அங்க கட்டி அங்க விடுற வேலையை வச்சுக்கிட்டு அதை வந்து நாங்க எதிர்காலமா பாக்குறோம், இதை சிறப்பிச்சு வச்சிருவோம் அப்படின்னு சொன்னதுக்கு gaza வுடைய மக்கள் ரிப்ளை பண்ணாங்கல்ல, அதெல்லாம் அதை ஒரு தண்ணியில இதுல முக்கி தலையில அடிச்சா எப்படி இருக்கும், மனித கழிவை முக்கி தலையில அடிச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரியான பதில். எப்படின்னா, இவ்வளவு பாதிப்புக்கு மத்தியில சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, ஒரு மில்க் பவுடர் டின்னுங்க நூறு யூஎஸ்டி. இந்த சூழ்நிலை கூட சரி பரவாயில்ல நம்ம கிடைச்சா எப்படியே தப்பிச்சு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணம் இல்லை அவங்களுக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது எங்களுடைய மண், இங்கதான் எங்களுடைய சகோதரர்கள் அடக்கம் பண்ணியிருக்காங்க, எங்க உமா இங்கே தான் அடக்கம் பண்ணியிருக்கோம், எங்க வாப்பா இங்கே தான் அடக்கம் பண்ணியிருக்கோம், என் குழந்தைகள் இங்கே தான் அடக்கம் பண்ணியிருப்போம், இது எங்களுடைய தாய் பூமி, எவ்வளோ விலை கொடுத்தாலும் பரவாயில்ல இங்கே தான் நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு நிறைய சம்பவங்கள் ஆதாரமா இருக்கு. ஒரு ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன், ரொம்ப பார்த்து ஒரு நிகழ்ந்த ஒரு சம்பவம். சிறுவ சிறுவர்கள் சிறுவர்கள் வந்து இந்த பாஸ்தா வாங்க போறாங்க. ஒரு உடஞ்ச டப்பா, உடஞ்ச அந்த பாத்திரம், அதை வச்சுக்கிட்டு அப்படி வாங்க போது ஒரு சிறுமி அந்த பாஸ்தா கூட்ட நெரிசல்ல வாங்குறப்ப அந்த லிக்விடா இருக்கு, கீழே உடஞ்சது கொட்டிடுது. அப்படியே டப்பா உடஞ்சு அப்படியே கொட்டிடுது. கீழே பார்த்தோன்னா அந்த குழந்தை அழுக ஆரம்பிச்சிருச்சு. வந்திருந்த அந்த குழந்தைகள்லாம் என்ன பண்றாங்கன்னா, இந்த குழந்தைய அழுக வேணாம்னு சரி செஞ்சு தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பாஸ்தா, கவனிக்கணுங்க, ஒரு தக்காளி நம்ம எவ்வளோன்னு பேசியிருக்கோம், ஒரு தக்காளி எண்பது யூஎஸ்டி, ஒரு பால் மாவு நூறு யூஎஸ்டி. அந்த பாஸ்தா தன்ட்ட இருக்க பாஸ்தா, அந்த பாஸ்தா தான் மொத்த மொத்த குடும்பத்துக்குமே. அந்த பாஸ்தாவை இன்னொரு தா அந்த இறந்து போச்சுல, அந்த இழந்து அந்த இல்லாம இருக்குல்ல, கீழே போட்டு உடஞ்சிருச்சுல, அந்த குழந்தைக்கு ஒரு டப்பாவை எடுத்து ஊத்தி அழுகாத அப்படின்னு சொல்றாங்க. இது gaza மக்களுடைய ஒற்றுமையை பத்தி சொல்லுது, அந்த மக்களுடைய அரவணைப்பை பற்றி பேசுது. அவங்ககிட்ட போய் இவங்க சொல்றாங்க எதிர்காலம் அது இது அதெல்லாம் போக நினைச்சா எப்பயோ போயிருப்பாங்களே, போவதுக்கான சாத்தியக்குள்ள இருந்துச்சே. அப்ப இப்படிப்பட்ட இந்த நிகழ்வுல அவங்க இதை எதிர்காலமா எடுத்துக்கல. இதை வந்து ஜனவரி இருபத்தி அஞ்சுலயே நம்மாலு இந்த மைனர் இருக்காப்புல அப்பயே அறிவிப்பு செஞ்சாரு. அப்ப நம்ம அப்துல்லா ஜோர்டான் மன்னர் அறிவு வந்து அதெல்லாம் வந்து ஜோர்டானுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எகிப்தும் அமைக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஏமனுக்கு அனுப்ப மாட்டாங்க. ஏமனுக்கு அனுப்பிச்சா அவங்களுக்கு தான் ஆபத்து ஆபத்துங்கிறத உலகமே அறிஞ்ச விஷயமா இருக்குது.
இல்லைன்னா இப்போ அந்த போர் நிறுத்தத்தை பத்தி பரவலா பேசுற நேரத்துல இப்ப களத்துல ஆனா இன்னும் தாக்குதல்கள் ரெண்டு தரப்புலயுமே தாக்குதல் நடந்துட்டு தான் இருக்கு. அந்த நிலைமை எப்படி இருக்குண்ணே?
களத்துல இன்னைக்கு அந்த மக்கள்லாம் ஆசைப்படுறாங்க என்னன்னா, இவ்வளவு கொடுமை நடத்துறாங்க இருக்க இராணுவம், மக்களுடைய வீடுகளை போய் இடிக்கிறது, அங்க இருக்கக்கூடிய அந்த இன்னர் வேற எடுத்து போட்டுக்கிட்டு லேடிஸோட இன்னர் வேற போட்டு எடுத்துக்கிட்டு அதை காமெடி பண்றது, சின்ன குழந்தைகளுடைய அந்த பைக்கு கார்லாம் உடச்சு அது மேல ஏறி பண்ணி நக்கல் பண்ணி வீடியோ போட்டாங்கல்ல அந்த ராணுவ வீரர்கள். அதுல பாத்தீங்கன்னா ஒரு அமைப்பு, அது பார்த்தீங்கன்னா நெட்சா யஹூத்துன்னு சொல்லி அவங்களுடைய பட்டியானா பிரிவை சேர்ந்த ஒரு அஞ்சு பேர் அவுட்டு. பார்க்கணும் நீங்க சமூக வலைதளங்கள மக்களுக்கு அவ்வளவு சந்தோஷம், இவங்கெல்லாம் போகணும், இவங்கெல்லாம் சாகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஊர் வாயில உழுதுங்க வாங்கல்ல, அப்படியே உழுந்துகிட்டு இருக்கிறாங்க. மக்கள் அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா இவங்க அப்பாவி குழந்தைகளை கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. அந்த அஞ்சு பேரை இவங்க என்ன சொன்னாங்க, நம்ம ரெண்டு பேருமே பேசணும், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். யோ கலாட் இருக்கும்போது என்ன சொன்னாரு, மூணே மாசத்துல போய் நாங்க பிடிங்கிறோம் கிழிச்சிருவோம்னு சொன்னார்ல. மூணு மாசத்துல நாங்க பணைய கைதியில மீட்டு gaza வில் இருக்கக்கூடிய அந்த ஹமாஸினுடைய எல்லாத்தையும் அழிச்சிருவோம்னு சொன்னது இன்ன வரைக்கும் போய் அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நட்சா யஹூத்துங்கிற அஞ்சு வீரர்கள் இறந்து போயிருக்காங்க, ஒண்ணுக்கு பின் ஒன்னா இறந்து போயிருக்கிறாங்க. அதுலயும் நேற்று ஒரு திட்டம் போட்டிருக்காங்க, அந்த ஸ்கெட்சை மிஸ் ஆயிருக்கு. என்னன்னா ஹமாஸ் வந்து எப்படியாவது ஒரு இஸ்ரேலிய வீரரை பணைய கைதியா எடுத்துடணும் அப்படின்னு முயற்சி செஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எப்படி பணைய கைதியா எடுத்து யஹியா சின்வரை விடுதலை செஞ்சாங்களோ அது மாதிரி ஒரு பணைய கைதியா இஸ்ரேலிய வீரரை பிடிச்சிடணும் அப்படின்னு முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. அந்த ஸ்கெட்சே மிஸ் ஆயிருக்குது. இதை மக்கள் சந்தோஷமா இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சரிண்ணா, இப்போ gaza வை தாண்டி மற்ற நாடுகள்ல இன்னும் gaza வுக்கான ஆதரவு குரல் இன்னும் ஒலிச்சுக்கிட்டு இருக்கா?
கண்டிப்பா இந்தியாவை தவிர நம்ம பார்த்த அளவுல இந்தியாவை தவிர எல்லா நாட்டிலையும் இதனுடைய ஆதரவுகள் இருக்குது. குறிப்பா நான் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்ட வீடியோக்கள் ஒன்று என்னன்னு சொன்னா, ஜப்பான்ல ஜப்பான் நாட்டுக்காரங்களுக்கு அறிவே இல்லை. ஹிரோசிமா நாகசியில குண்டை போட்டு அழிச்சாங்க. அந்த நாடு அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆனா சிங்கிள் ஆளுங்க ஒரு மார்க்கெட்ல அப்புறம் மக்கள் கூடுற இடங்கள்லாம் சிங்கிள் ஆள், அவர் வீடியோ பாருங்க, சிங்கிள் ஆளா கத்திக்கிட்டே ஃப்ரீ பாலஸ்தீன் ஃப்ரீ பாலஸ்தீன் கத்திக்கிட்டே இருக்கிறாரு. இது டே ஒண்ணு இல்ல, ஒரு வாரத்துல அதிகமான அப்படிதான் செய்யறாரு. அதே மாதிரி ஸ்பெயின்ல கிரீனாடாவில் நடந்த ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னா, அவருக்கு ஒரு வீடியோ வருது. trump வந்து இங்க அசிங்கமான வீடியோ போட்டான்ல, அவருக்கு ஒரு வீடியோ வருது. எப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி நாற்பதுல gaza அழிஞ்சிருக்கும். அப்போ ஒரு குழந்தை வந்து கேள்வி கேட்கிறாங்க, ரெண்டாயிரத்தி நாற்பதுல கா gaza அழிஞ்சு போச்சு, நீ அதுக்கு முன்னாடி உயிர் வாழ்ந்தல, எங்க அப்பா அம்மா இறந்து போனப்ப என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு வீடியோ, கிரியேட்டிங் வீடியோ. இந்த வீடியோ பார்த்தோம்னா மார்க் என்ன பண்றாருன்னா, அதை பார்க்குற ஒரு மார்க் இந்த வீடியோ ஷேர் பண்ணக்கூடாதுன்னு முடிவு எடுக்கிறார். நான் ஏதாவது செய்யணும் முடிவு எடுக்கிறார். அந்த வீடியோ ஷேர் பண்ணாம வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் ஸ்பெயின்ல கிரீனாடாவில் தான் ஸ்கூல்ல குழந்தைய அனுப்புறதுக்கு முன்னாடி பதினஞ்சு நிமிஷம் வெளியில நின்று தான் குழந்தைகளோட தன் மனைவியோட தன் சொந்தக்காரங்களோட நின்று ஃப்ரீ பாலஸ்தீன் ஜெனசைடை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆதரவு கொடுக்குறாரு. இதை பார்த்த மக்கள், பொதுமக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்தில் போலீஸ் வர்றாங்க. போலீஸ் வரப்ப இந்த ஆர்ப்பாட்டம் இன்னும் வீறு எடுக்குது. அதே மாதிரி டச்சில் பார்த்தீங்கன்னு சொன்னா இறந்து போன குழந்தைகளுடைய சூவெல்லாம் வச்சு அப்படி ஆர்ப்பாட்டத்தாங்க. ஸ்வீடன்ல பார்த்தீங்கன்னு சொன்னா இறந்து போன அந்த குழந்தைகளுடைய அந்த குழந்தைகள் எல்லாம் வச்சுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் மிகப்பெரிய அளவுக்கு அப்படியே கியூல போறாங்க. இதெல்லாம் பாக்குறப்ப எவ்வளவு குழந்தைகள் இறந்து போயிருங்க, பதினெட்டாயிரம் குழந்தைகளுங்க, ஆயிரத்தி எட்நூறு குழந்தைகள் இன்னும் புதகுழியில இருக்கிறாங்க. இப்படி பதினெட்டாயிரம் குழந்தைகளை அப்படி இறந்து போனதை அப்படியே கண்முன்னா நம்மளுக்கு எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத இவங்களுடைய ஆர்ப்பாட்டம் நம்மளுக்கு காட்டியிருக்கிறது. இன்னைக்கு நம்ம பரவாயில்ல, நம்ம சகோதரா இருப்பாங்க எல்லா விஷயங்களும். இன்னைக்கு வந்து iran உக்கு Israel உக்கு எதிராக வந்து நம்ம ஒன்றிணைஞ்சு எல்லா அரபு நாடுகளும் போராடுறோம் நம்ம நினைப்போம். ஆனா நம்ம இங்க நடத்துற ஆர்ப்பாட்டங்கள்ல gaza வுக்கு எதிராக எத்தனை பேர் எத்தனை இயக்கங்கள் ஒன்றிணைஞ்சு போராடிக்காங்கன்னு தயவு செஞ்சு அவங்க சிந்திச்சு பார்க்கணும்.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல இந்த போர் சம்பந்தமான அந்த மக்களுடைய வாழ்வியல் சம்பந்தமா பல அருமையான தகவல்கள் தெளிவுபடுத்தினீங்க. நிகழ்ச்சியில கலந்து ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.